Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன லஞ்ச் ரெடி பண்ணேன்னு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். பூசணிக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். இந்த சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டுக்காய் போட்டு சாம்பார் வச்சாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு ரசம், தயிர், கொத்தவரங்காய் பொரியல். இன்றைக்கி நம்மளோட ஸ்பெஷல் கொத்தவரங்காய் பொரியல் தான். இந்த கொத்தவரங்காய் பொரியல் ரொம்ப ஈஸியாக உடனே எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பா. வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்க கொத்தவரங்காயை குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கப் துவரம்பருப்பு, தேவையான அளவு உப்பு, ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். குக்கர் க்ளோஸ் பண்ணிடுறேன். ஒரு விசில் வந்தால் போதும். ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிட்டு குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். கொத்தவரங்காயும் துவரம்பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம பொரியல் தாளிக்கிறோம். வாணலில் கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கிறேன். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிறேன். வதங்கினதும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டூ மினிட்ஸ் வதக்கினா போதும். இப்போ ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க கொத்தரங்காயை ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கப் தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதில் தேங்காய் பூ, சீரகம், பச்சை மிளகா அரைச்சி கூட போட்டு கலந்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஈஸியான மெத்தடில் டேஸ்ட்டான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆகிடுது. நீங்களும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.